என்னடா தம்பி சந்தையே கெட்டு போச்சடா தம்பி.
உன் விலைக்கு கேளுண்ணே.
ஏண்டா வாத்தியார் நீ வரவெல்லாம் வேணாமோ?
என்ன விலைன்னு கேளு. 14,000 விலை சொல்லல, இதெல்லாம்
இதாகும்.
பா சொல்ல, ஏன்னா நீ வேற ஓடுறா சொல்லி.
அவர் சொல்றது போடுற அதில் கேட்கணும். அண்ணன் ஒன்றும் கேட்க வேணாம்.
ஏ அனுசரிச்சு நான் கொண்டா போறேன்னா 9 ரூபா 10 ரூபா விலையை அனுசரிச்சு சொல்றேன் தம்பி, கேட்கணும். என்ன சொல்றேன்?
நீ விலை வைண்ணே, விலை வைங்கண்ணே.
வாயினே வாயினே
ரவிண்ணே விலை வைண்ணே, கேச்சுப்பா.
ஆள் விலை வச்சிருக்கல.
ஏன் போட்டுக்கிட்டு கொஞ்சம் அனுசரிச்சு சொல்லி நம்ம கேட்கறோம்ல. வாங்கிருக்கீல்ல ஏற்கனவே, அப்புறம் என்ன அனுசரிச்சு கேளுங்க.
ஏன் உடைச்சு கேட்கணும்? நீ கொஞ்சம்
ரைட்டு. இல்லை இல்லை, மேலே கேட்டிருக்கு.
கேளு. அதையும் ஒரு குட்டி ஒதுக்கணும். இதெல்லாம் இன்னைக்கு நிலைமைக்கு 11 இதெல்லாம் நான் வாங்குறேன். இந்த குட்டிலாம் போட்டு
இல்லைண்ணே, மேலே கேட்டு நிற்கிறேன்.
சொல்லிட்டேன். 10 10.5 கேட்கணும். 11 நான் சொல்லியாச்சு.
இல்லை இல்லை, கேட்டு மேலே கேட்டிருக்கு.
ஒன்னே போட்டு அதெல்லாம் பொடி குட்டியாக கிடக்கு.
இதெல்லாம் எவ்வளவு?
4 குட்டி கிடக்குண்ணே பொடுசு.
இல்லைண்ணே, மேலே கேட்டிருக்கேன்.
டேய்
அண்ணா 4 குட்டி கிடக்குண்ணே.
அண்ணா, மேலே கேட்டிருக்கேன். நீ வேற என்ன
என்ன மேல என்ன?
100 ரூபா சேர்த்தாரு போ.
12 ரூபாய்க்கு மேலே, 12 ரூபாய்க்கு மேலே இருந்தா வேணா, கீழே வராதுண்ணே.
டேய் ஒரு நாளைக்காவது விட்டு கொடுறான். என்னடா ஒரு நாள் பட்டதனமா பேசுறா? உன் வயசுக்கெல்லாம் வளரும் இல்ல புடுறா.
அண்ணா அண்ணா
செவலிங்க என்ன சொல்றானா கொடுக்குறேன்டா.
அண்ணா, சும்மா இல்லை, நீ வேற. முதல் போடுறது யாரு? ஜோடிக்கு 2000 ஆறு கொடுக்குறது.
தமிழ்நாட்டுல நீ ஒரு ஆள் தான்டா முதல் போட்டிருக்க.
ஜோடி 2000 ஆறு கொடுக்குறது.
13,000 வாங்கிருக்கா, 13,500 ரூபாடா.
அண்ணா அண்ணா, இங்க வர அண்ணா.
வச்சுக்கடா. அப்புறம் என்னட்டு யாரு நம்ம
ஏய் விடுண்ணே, நல்லா விளையாண்ணே. அது 3 குட்டி கிடக்கு.
இல்ல ஏங்க வாங்குறது?
11.5 தான் போடுங்க. 11.5 தான் போடுங்க.
இல்லடா வாத்தியார்.
போடுங்க, 11.5 தான் போடுங்க. 3 போடு போடுங்க, 500 போடுங்க. அதுக்கு அடுத்து சரி வச்சுக்க.
அடே நான் அறுக்கலடா, ஏன்டா நீ
வாங்கினதே 11,000 மச்சான். அதுல ரெண்டே கழிச்சு மச்சான். நான் வாங்கினதே உண்மை 11,000. இதுல ரெண்டே கழிச்சுனா ரெண்டு குட்டி எவ்வளவு கேட்டியா?
ஏய் இவன் போய் 14
8 ரூபாய்க்கு கேட்பாங்க, 9 ரூபாய்க்கு கேட்பாங்க.
அவன் சரி நமக்கண்ணா அது ஓ விருப்பம்.
என்ன செய்ய இல்லைன்னா அவ உங்க பேச்சே போய் கேட்டா.
கருப்பு குட்டி பத்தாது. ஒன்றும் இல்லை வாத்தியார,
ஒன்றுமே இல்லையா அதில்?
நம்ம வாங்குற ஆடு இல்லை. சரிதான்.
ஏன் உங்கள் லேட்டாக வந்தீங்களா? குட்டி ஒன்றும் இறங்க வாங்கிட்டீங்களா?
இல்லப்பா, நான் 3.5 நாளுக்கெல்லாம் வந்துட்டேன்டா. இவ்வாறு
ஏறுங்க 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 ஏறுங்க.
ஏறி வந்தா எப்படித்தான்? போடு. எத்தனை நாளைக்கு போடுவா பாப்பான், இரு.
வாங்கியிருந்தா உங்கள்ட்ட சொல்லாம கேட்டிய.
5.5 சொல்லிட்டப்பா.
11 ரூபாய் கேட்கிறாருண்ணே. கேட்கிறாரு மச்சான். நான் 12 ரூபா அறுத்துக்க சொல்லிட்டேன். நான் 12 ரூபா அறுத்துக்க சொல்லிட்டேன் மச்சான். ரெண்டு எவ்வளவு மச்சான்?
அண்ணே இங்க வாணே.
எவ்வளவு?
100 ரூபா சொல்லிட்டு வச்சு அதான்
ஆட்டுக்கு இல்ல, இந்த விற்காம போறதில்ல. நீ எல்லாம் சொல்லல 100 ரூபாய் நான் பார்க்க போறதில்ல.
ரவியன்ட்ட போய் சொல்றேன் மச்சான். ரவியன்ட்ட போய் சொல்றோம்.
வெள்ளாட்டை குட்டி பால் விடுற குட்டி.
அகண்டு வச்சு. சரி வாயா, வெட்டிட்டு போயா ஆட்ட.
எதுக்கு? எப்படி எப்படி
புண்டை கடிச்சது ஊம்பிட்டு அப்பவே விட மாட்டேங்க.
ஆறு ஆறு
அப்பதான் ஊம்ப மாட்டேன். இங்க விடப்பா,
அந்த ஆடு அதானே வச்சு அது நாளைக்கு அர்த்தமா? நீங்க ஆடு அது அந்த ஆடு விடு இல்ல தம்பி, அதானே கேட்டே இல்லை.
ஊம்ப மாட்டேங்க. அப்பதான் கேட்டேன்.
ஒத்தாட கழிச்சு கேட்டா அது ஆடு. ஏ இங்கே அது வேற எனக்கு 5000 குறைச்சு போயிரு. நீ நாளைக்கு
ஏய் விடியா, நம்ம ஆடுல புழுதி இல்ல.
இல்ல ஆடுல தம்பி அண்ணாச்சி அறுக்க வேணாம். அண்ணாச்சி
இதை விட்டு அவங்க கேட்க மாட்டாங்க. நான் சொல்றேன், ஏய் இங்க வானே, ஏ சொல்லிட்டே இருக்கேன், வெட்டாட்ட போயா.
அறுக்க அறுக்க வேணா, அறுக்க வேணாம். அது என்ன செத்தாடு இருக்குது? அத பூரா செத்து போச்சு சீக்கு வந்து
சொன்னா கேட்க மாட்டானியா?
போட்டு போட்டு போது அதான கேட்ட வேலை குறைச்சிக்காத ஒத்தாட புடிச்சுக்கிட்டு இல்லனே ஆடுனே போட்டுனே.
கேட்ட குறைக்கல அதெல்லாம்.
அதானே மனுஷன்
ஆமா ஆமா, என்ன போட்டு
வியாபாரம் தீர்ந்த வியாபாரத்தை தீர்ந்த வியாபாரம் தானே அண்ணா இருக்காங்க. இல்லனே அதை என்ன போகுது? அது ஒண்ணும் செய்ய வேணாம். அதான் அவரு கேப்பா இருந்தா இப்ப நானும் ஒத்தாட 13 கேட்டா வித்துட்டு போயிருவா. அது பேச்சு கருத்தமா? அதை ஏத்துக்கிறீங்களா? அப்படி பேசுங்க.
நம்ம சொல்றவங்க சொல்லி கேட்கிறேனா?
அவர் இன்னைக்கு தான் ஆடு வாங்குற, நான் இன்னைக்கு தான் ஆடி விற்கிறேன்.
15
சரி, அவர் சொல்ற பத்திரம் இருக்குவா இல்லையா?
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். நீ வெட்ட வேணாம், புரி விட வேணாம்.
சரி, கிடாவுடி கழிச்சு 11 இருக்குவா?
இல்லை,
கழிச்சு கேட்டுக்காப்புல 11 பொட்டை குட்டியை கழிச்சு பொட்டை குட்டியோட சேர்த்து 11 10.5.
புருகுடி கழிச்சு போக முடியா? 11 இருக்குவா? சரி, அவர் 10 சொல்லிட்டு இருக்குவா? சேர்த்து வச்சுக்கோ.
வந்தால் அது அப்புறம் எப்படி இருக்கும்? 3 நாளாக ஒரே ஒரே மழை.
நீ 3 புழுக்குட்டியை ஒதுக்கி 11,500 வாங்கிக்கிறியாண்ணே?
இல்லை,
வேணாம்,
ஆ ஆ இல்லையா? ஆ பாவம், வாங்கிக்க முடியாது. அவர் சொந்த ஆளாக இருந்தால் கொடுப்பாரு.
கழுத பரவாயில்ல, ஒரு வாரத்துக்கு மேய்ச்சிட்டு போவான், அடுத்த வாரம் பார்ப்போம்.
நேற்றாலும்
எங்களுக்கு கிடா குட்டி மட்டும்தான் தேவை. உடனே செட்டு போடுறேன், செட்டில் கொண்டு விடுவான்.
விடலாம், மழையாலம் வந்தால் தானே
ஒரு குட்டி அடி விட்டாலும் என் முதல் பொண்ணு பொண்ணை பார்த்து பொண்ணு.
அதெல்லாம் ஒன்றும் அடி விடாதுண்ணே. நான் அதுக்கு கேரண்டி தரேன்.
விடுப்பா.
ஆஹா, அதுக்கு கேரண்டி தரேனே.
ஆ
ஆ, அப்புறம் நானும் தெரியாதாளா?
பொட்டை குட்டி கிடா குட்டியா
அதானே இந்த
11,500ன்னா நான் குட்டியை கிடா குட்டியை போய் ஏற்றுறேன். ஏற்றுக்கிறேன்.
உடனே போட்டேன், காசு வாங்கிக்கினேன்.
இல்லை இல்லை.
என்னென்ன கொடுப்பா கிடா குட்டி மட்டும்?
13 கொண்டு போ.
ஏனே என்னன்னே என்னமா தெரியாதவ 100 200 ஒரு 500 ரூவா சொன்னா நீ 500
எவ்வளவுண்ணே இருக்கு?
நான் வாங்கலனே அண்ணே, அதையும் சேர்த்து போட்டு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அந்த விலைக்கு.
போ, நான் 500 போ. அண்ணே இன்னைக்கு நானும் தான் குட்டி கொண்டாந்தேன்.
ஆ ஆமாம், இன்னைக்கு வியாபாரி இல்லை, அதனால மிதக்கிறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைங்க வியாபாரம் இல்லை. என்ன என்னண்ணே செய்ய முடியும்?
பாப்பா அடுத்த வாரம்.
அது குட்டி தான் கிடா குட்டி என்ன இருக்கு? ஓ இது கூட சுத்தம் இல்லை.
ஐயா குட்டி வளர்ப்புக்கெல்லாம் குட்டி, ஆனால் உயரம் நீங்கள் உயரம் தான் இருக்கு.
என்னத்தான் வீடு வாசல விடுவோம்னு பார்த்து கேட்குறேன். 11,500 சொல்லிட்டேன். இன்னும் நான் வளர்த்து எத்தனை மாதம் நின்று நான் இவ்வளோ பொடி ரோமத்தில் இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் ஆடு வச்சிருக்கீங்க.
கொடிரமா கொடிரமா இருந்தால் அது இன்னைக்கு வேற இல்லை.
பொடி ரோமத்தில் இருந்தால் வேற, பொடி ரோமம் இல்லை,
பெடி கொடிரமா இருந்தால் 15,000. என் குட்டிலாம் 15 ரூபாய்க்கு தான் விற்றேன்.
பொடி ரோமம் இல்லைண்ணே.
அண்ணே விடுனே போட்டேன்,
வா ஏய்.
விடுனே வாங்கி
10 கிலோ தானே மாமா?
20 கிலோ வந்தாலும் இப்போ என்ன பண்ண போகிறேன்?
இவ்வளோ விற்கணும்ல.
நைட்டு 1 மணிக்கு எவன் கருதிங்க போகிறேன் இன்னைக்கு?
அப்படி மாமா
10 கிலோ 20 கிலோ வர பேசல. கிழமை கடையாக இருக்கணும், வியாபாரம் ஒரு டைமாக இருக்கணும். இன்னும் அரை மணி நேரமாக 1 மணி நேரமாக இருக்குது.
அருணே அறுத்து ஒன்று அறுத்து ஒன்று.
முடிஞ்சிச்சுன்னா
இல்லைண்ணே வலுப்பு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் சாகாது மாமா.
அண்ணா 200 ரூவா சேர்த்து வெட்டினே, வெட்டி விடுனே. யார்ட்டு
நம்ம ஆடு
அவங்க 100 ரூபா சேர்த்து
அவங்க விட்டா 200 ரூவா விடுனே போட்டேன்.
ஆகாது ஆகாது மாமா, ஆகாது மாமா.
அண்ணா 200 ரூவா சேர்த்து விடுனே. அவர் போய் பாவம் இன்னைக்கு நைட்டில் ஏதாச்சும் ஆச்சுன்னா நைட்டு போட்டு ஊற்றி கிடக்கணும். அவர் பாவம்
இல்லை கொடுக்க மாட்டாங்க மாமா. 500 தான் அறுத்து போறேன் மாமா.
வாத்தியார் வியாபாரி சொல்லிட்டாரு, சம்மதம்னா
விடுனே 200 ரூவா தானே விடுனே,
என்ன அண்ணனே என்ன ஏத்தவா இப்படி?
விடுனே போட்டேன். என்ன அவர் என்ன பண்ணுவார்னா இந்த இதை அறுத்துவிட்டு என்கிட்ட வருவார், கொழுப்பு வாங்குறதுக்கு தலை வாங்குறதுக்கு. என் தலையை கொண்டு வச்சுட்டு இதை ஓட்டுவார்.
எந்த ஊர் போடுவார்?
நான் கடைக்கு போன நேரத்துக்கிட்ட போட்டுறீங்க கறிக்கடை.
சரி சரி,
என்கிட்ட வருவார் அங்கேருந்து வாங்குறதுக்கு கொழுப்பு எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இதை தலையை என் தலையை கொண்டு வாங்கி வச்சு ஓட்டுவார்.
நீங்கள் விளையாட தானே போடுவீங்க?
ஏன் விளையாட்டம் கடை தான் இருக்கும்.
உங்களுக்கு விளையாடம் கண்டு போடுவாரா?
ம் ஆ அறுத்து விடுங்க ஐயா, தூக்கிட்டு போங்க. எவ்வளவு நீ எவ்வளோ கட்டியா வாங்க.
இல்லை தூக்கி வச்சுட்டேன்.
யாருக்கு நம்ம விட்டா வேற ஆட்டுமாண்ணே?
அண்ணே இருந்தா அவர் தானே ஆடு.
ஆமாம்,
அவர் ஆடு தெரிஞ்சவர் தானே, சொல்லி விட்டேனே.
தெரிஞ்சாலுங்க வேற ஒன்றும் இல்லை.
அறுத்து விடுங்க மாமா, விடுங்க மாமா. அவங்களும் ஒட்டி வந்துட்டாங்க, நீங்களும் ஒட்டி போயிட்டியா? என்ன 100 200 அள்ளிட்டு கட்டிட்டு போக போகிறேன், அள்ளிட்டு போங்க.
ஆமா அள்ளிக்கிட்ட போறாங்க.
இப்போ என்ன செய்ய சொல்றிய?
500 500 தூக்கிட்டு போங்க. தூக்கிட்டு போ மாமா. என்ன சொல்லிட்டு மாமா?
விடுண்ணே, நீ ஒரு 200 தள்ளி விடுண்ணே. 300 ரூவா மாமா விட்டு தூக்கிட்டு போமா.
அது 2 ரூபா சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நான் தான் 1800 ரூபா சொன்னேன்.
நீ ஒரு 1000 ரூபாய் இருந்தா நீ 200 தள்ளி விடு. அவர் வந்துட்டார், 1000 ரூபாயிலேருந்து 300 ரூபாய்க்கு வந்தாச்சுல.
இல்ல
நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, 200 ரூபா சொன்னீங்க, கட்டுப்பட்டு
விடுங்க விடுங்க மாமா, தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க மாமா. 300 ரூபா என்ன பெரிய காசு வந்துட போகுது. அண்ணா போச்சுன்னா போச்சுட்டேன்.
அதெல்லாம் இப்ப போற ஆடு இல்ல, போற ஆடுனா அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வருவோமானே துணிச்சலா.
நம்ம வீட்டாக்கார ஆட்டுமா வாங்கணும்.
குடிங்க. ஆகாது.
300க்கு இல்லையாம்மா?
ஆகாதா?
சரி அப்போ விடுங்க மாமா. 100 200 வியாபாரம் தீராது.
நம்ம அவர் சொல்லிட்டான், அண்ணன் சொல்லிட்டான், அண்ணன் பேசுறோம் தரல, அண்ணன் கட்டினாட்டு சொல்லிட்டான்.
1500 கூடாது அந்த இருக்கு.
அவர் 1000 ரூபாயில நிற்கிறாரு, 300 ரூபா நம்ம தான் சொல்லி விட்றோம். அவர் அதுக்கடுத்து அவருக்கு அப்புறம் இது பண்ணணும்ல.
நான் விட மாட்டாங்க போ.
ஏதோ
11 ரூபா தரியா?
இருக்கிற மாதிரி சொல்லு.
ஏய், நீ விலை வைண்ணே காசுன்னு.
11 ரூபா கொடுப்போம்.
அப்படி கேளு சிங்கா. கேட்டல கோல நான் கொண்டு கோழிக்கா போறேன். போட்டே குட்டி வாங்க நாளைக்கு.
ஆ?
ரெண்டு கிடா குட்டி.
அதே கேட்டேன், தப்பா கேட்கல. குடு.
விடுவான்.
தூக்கி போடு, தூக்கி போடு.
தூக்கி போடு, குட்டி தூக்கி போடு. ராஜனே.
8 ரூபா கேட்டா இல்லைன்ட்டு.
கேக்குற பத்தி என்ன வாயா வலிக்குது எனக்கு இல்ல.
அப்ப எவ்வளோ? 10 ரூபாயா? நீ அப்படியே அதான் சொன்ன 10 ரூபாய்க்கு வாங்கி என்னைக்கு எத்தனை மறந்தாச்சியா?
சரி, ஒரு 500 சேர்த்தறியா? ஒரு 500 சேர்த்து.
ரெண்டு பேரும் விளாட்றீங்களா?
நானும் டைம் ஆச்சு.
ஏ, அது இது சின்ன குட்டி தானப்பா.
தூக்கி போடு, தூக்கி
இது
போடு.
இது நான் இப்போ சொல்ல முடியல.
ஏன் இதை பாக்குறியா? ரெண்டு பாக்குறியா?
சரி, அப்புறம் நான் போவோமா? அப்புறம் நான் கிளம்பு.
ரெண்டு பாக்குறியா?
இப்போ நீ எதில் வந்த?
பாருங்க, விலைய பாரு, குட்டியை தட்டு பாரு. வா வா.
500 ரூபா தான் சேர்த்து கேட்கிறேன்.
இந்தா.
சும்மா ஒரு இல்லைன்னா ரெண்டுக்கு போகுது.
அடே.
எங்க போனாலும் தெரிஞ்சால் தானே நீ.
பாருப்பா.